Hello friends, welcome back. கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் என இருந்த நிலையில் இந்த மாதம் அக்டோபர் ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் என ஒரு புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. இந்த ரெண்டு மூன்று மாதங்களுக்குள்ளாகவே ஒரு கிலோக்கு எண்பதாயிரம் ரூபாய்க்கு மேல ரிட்டர்ன்ஸ் கொடுத்த காரணத்தினால வெள்ளியை வாங்குவதில் மக்கள் அதிகமான ஒரு ஆர்வத்தை காட்டி வருகின்றனர். இதன் மத்தியில் கடந்த மூன்று நாட்களாக ஒரு கிலோ வெள்ளியின் விலை பதினேழாயிரம் ரூபாய் குறைந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இறங்கியுள்ளது. ஸோ இப்போ வெள்ளி வாங்கலாமா? ஃபிசிக்கலாக நம்ம வெள்ளி வாங்கும்போது என்னெல்லாம் கவனிக்கணும், அதோடைய ரீசேல் வேல்யூ என்ன, நம்ம வாங்கும்போது அடிஷ்னலாக நம்ம பே பண்ணுற மேக்கிங் சார்ஜஸ், ஜிஎஸ்டி சார்ஜஸ் எல்லாமே நம்ம செக் பண்ணணும். ஒருவேளை நம்ம ஆன்லைனில் வாங்குறோம்னா இடிஎஃபாக நம்ம வாங்குறோம், நம்ம புக் பண்ணுறோம் அப்படின்னா அதனுடைய ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்கும், அதனுடைய பிளாட்ஃபார்ம் ஃபீ என்ன, டாக்ஸேஷன் சார்ஜஸ் என்ன, எக்ஸிட் சார்ஜஸ் என்ன போன்ற அனைத்து தகவலுமே நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். ஸோ அதை குறித்தான ஒரு டீட்டெயில்டு வீடியோ நாளைக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஈவினிங் நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் நிச்சயமாக அந்த வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க. அண்ட் அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு இப்பொழுதே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். மறக்காமல் உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.